Welcome Tamil stocks friends. July இருபத்தி நாலு வியாழக்கிழமை இந்த வீடியோவில் SRI LOTUS DEVELOPERS I P O பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் மும்பையை தலைமையிடமாக கொண்டிருக்கிறாங்க. இதன் நிர்வாக அதிகாரியாக சஞ்சய் ஜெயின் டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இவர் வந்து நிதி மற்றும் கணக்கு துறையில் இருபத்தெட்டு ஆண்டு அனுபவம் உள்ளவராக இருக்கிறாரு. குறிப்பாக இவங்க வந்து மும்பையில் மேற்கு பகுதிகளில் அதி ஆடம்பர சொகுசு பிரிவுகளில் உள்ள குடியிருப்பு குடியிருப்பு அப்புறம் வணிக சொத்துக்களை மேம்படுத்துறதுலையும் நல்லா நிபுணத்துவம் பெற்றவங்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பாலிவுட் நடிகர்கள், பெரிய பெரிய விஐபிகளுக்கு வீடுகளை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூன் முப்பது நிலவரப்படி ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி மூணு மில்லியன் சதுர அடியில் உருவாக்கக்கூடிய பகுதியை நிறைவு செஞ்சுருக்கிறாங்க. நிறுவனத்தோட இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி அறுபத்தோடு நானூற்றி அறுபத்தோரு கோடி வருவாயை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஐநூற்றி நாற்பத்தொம்போது கோடியாக உயர்ந்திருக்கு நிறுவனத்தோட லாபம். அப்புறம் நிகர லாபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி பத்தொம்போது கோடியாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரநூத்தி இருபத்தோ இருபத்தி ஏழு கோடியாக உயர்ந்திருக்கு. ஃபைனான்சியல் இயர் இருபத்தஞ்சு நிலவரப்படி நிறுவனத்தின் மொத்த கடன் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி கடன் இவங்களுக்கு இப்போதைக்கு இருக்குது. SRI LOTUS DEVELOPERS நிறுவனத்தோட ஐபிஓ விவரம் பார்ப்போம். நிறுவனம் முழுக்க முழுக்க ஃப்ரெஷ் இஷ்யூ, புதிய வெளியீடுகள் மூலமாக நிதி திரட்ட போகிறாங்க. ஆஃபர் ஃபார் சேல் எதுவுமே இல்லை, ஓஎஃப்எஸ்ஸே இல்லை. திரட்டப்படும் மொத்த நிதி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. மொத்த தொகையில் ஐநூற்றி ஐம்பது கோடியை அதன் துணை நிறுவனமான Richfield real estate, Dhyan project private limited and Trixa real estate ஆகியவற்றிற்கு அனுப்பப்படும். அவை வளர்ச்சி மற்றும் கட்டுமான செலவுகளுக்கு பயன்படுத்தப்படும். இந்த பங்கு வெளியீட்டு மேலாளர்களாக மோனார்க் நெட்வொர்த் மற்றும் மோதிலால் ஒஸ்வால் ஆகியோர் முதலீட்டு ஆலோசகர்களாக இருக்கிறாங்க. ஐபிஓ ஒதுக்கீடு விவரம் பார்ப்போம். ஐம்பது percent Q I B qualified institutional buyers, தகுதி வாய்ந்த நிறுவன வழங்குபவர்களுக்கு கொடுக்குறாங்க. பதினஞ்சு சதவீதம் என்ஐஐ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், நிறுவனம் அல்லாத முதலீட்டாளர்களுக்கு ஒதுக்குறாங்க. முப்பத்தஞ்சு சதவீதம் பங்குகளை சில்லறை முதலீட்டாளர்களுக்கு, ரீட்டைல் இன்வெஸ்டர்களுக்கு ஒதுக்க ஒதுக்கப்படுறதா நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. லோட்டஸ் டெவலப்பர்ஸ் ஐபிஓ விலை விவரம் பார்ப்போம். ப்ரைஸ் பே ப்ரைஸ் பேண்டு நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் நிறு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. லிஸ்டிங் டேட் பார்க்கலாம். விண்ணப்ப விண்ணப்பிப்பதற்கான தேதி ஜூலை முப்பது, ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஒன்று. இந்த மொத்தம் மூன்று நாட்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கிடையில் ஜூலை இருபத்தொம்போது ஆங்கர் இன்வெஸ்டர்களுக்கு விற்பனை செய்யப்படும். அதாவது பெரிய முதலீட்டாளர்கள் வந்து முன்னரே வந்து பங்குகளை வாங்கிக்கிருவாங்க. நம்ம ஆங்கர் இன்வெஸ்டரை பற்றி பழைய வீடியோவில் நிறையா பேசியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். அது வந்து அவங்க முன்னாரே வாங்கிக்கிருவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அவங்க அப்ளை பண்ண முடியும் நம்ம. அப்புறம் வந்து ஃபேஸ் வேல்யூ ஒரு ரூபாயா இருக்குதோட முகமதிப்பு. பங்குகள் ஒதுக்கிய விவரம் வந்து சனி ஞாயிறு விடுமுறையாக இருக்கிறதுனால ஆகஸ்ட் அஞ்சு திங்கட்கிழமை ஐபிஓவில் உங்களுக்கு கிடைச்சா பங்கு டிமேட்டில் வரவு வைக்கப்படும். அப்படி ஐபிஓவில் கிடைக்காதவங்களுக்கு அவங்க வங்கி கணக்கில் பணம் திரும்ப செலுத்தப்படும். ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சியில் பட்டியலிடப்படும்.
ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை பட்டியலிட பட்டியலிடப்பட்ட பிறகு நீங்கள் விற்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். இது வந்து இந்த ஐபிஓட டீட்டெயில். அப்புறம் வந்து இந்த பங்கு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு வந்து எவ்வளோ பங்கு வாங்கலாம்? ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம முதலீடு பண்ணலாம் பங்குகளில், ஐபிஓவில். ஒரு பங்கின் அதிகபட்ச விலை நூற்றி ஐம்பதுன்னு நம்ம வச்சுருக்கோம் வச்சுருக்காங்க. அப்போ நூற்றி ஐம்பது இன்ட்டு நூறு பங்குகள் கொண்டது ஒரு லாட் ஆயிரும். அதாவது பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு லாட்டு வருது. நூற்றி நூறு பங்குகள் இருக்கும், நூற்றி ஐம்பது ரூபா விலை, பங்கோட விலை. அப்போ பதிமூணு லாட் வரைக்கும் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் அப்ளை பண்ணலாம். பதிமூணு லாட் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா வருது. ஏன்னா நம்ம ரெண்டு லட்ச ரூபாக்குள்ளே தான் விண்ணப்பிக்க முடியும். அதனால அந்த ஐயாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். பதின பதிமூணு லாட் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா விலை வருது. அப்படி வச்சுக்கிட்டா ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் பதிமூணு லாட் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த பதிமூணு லாட்டில் உள்ள மொத்த ஷேர்களோட எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறு ஈக்விட்டி ஷேர் இருக்கும். இதுதான் ஐபிஓட முழு விவரம். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.